கருப்பன் கார்பஸ் செட்டு மாடு வெற்றி பெற்றது. என்னடா கணக்கு? என்னடா கணக்கு?
கவர் போட்டாச்சு பை.
ஆஹா, சூப்பர். அதே அதே
மாடு
சூப்பர் சூப்பர். ஆறுமடா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அங்கம் பொழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை இதோ. மதுரை முனிச்சாலை பிஆர் Jallikattu பேரவை நாட்டிலும் பாதுகாப்போம். இன்ஜினியர் அன்பு ஆனந்து அருண் மரா. மாட்டின் பேர் தொட்டுப்பார். ஒரே ஆள் பிடி தம்பி. இந்த மாட்டிற்கு மாண்புமிகு ஐயா காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி ஐயா வழங்கும் சிறப்பு பரிசியா, சிறப்பு பரிசு ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி ஐயா வழங்கும் ஒரு சிறப்பு பரிசியா. தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. மாட்டுக்காரரே சொல்றாரு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஆள் இருக்கா? ஏய் பிடிக்கிறதுனா போங்க மாட்டுக்கிட்டா. மாடு வெட்டி விட்டுருப்பா, மாடு வெட்டி விட்டுருது.
தம்பி மாட்டுக்காரர் எஸ்பி சார் பிரைஸ் வாங்கிக்க, சிறப்பு பரிசு. தம்பி மாட்டுக்காரர் அங்க அங்க
தம்பி மாட்டுக்கார தம்பி ஐயாட்ட போய் எஸ்பி ஐயாட்ட வாங்கிக்கங்க.
சிறப்பு பரிசு கமிட்டிகிட்ட பிரைஸ் வாங்கிக்க, கமிட்டிகிட்ட.
என்னாச்சு? எங்கிட்ட கிட்டுமுட்டு கிட்டுமுட்டு சவுண்ட் கேக்குது.
பரிசு அறிவிக்க உள்ளார்.
கார்பாஸ் செட்டு அதானே இருக்கு. ஆனா கார்பாஸ் செட்டியா? திருச்சி மாவட்டம் பழையபாளையம் ஸ்ரீ வரதராஜ கோயில் மாடு.
விஐபி கேலரி சுத்தி எல்லாமே உள்ள போச்சு.
அழகுடா, டை டை சூப்பர் அழகுடா. 6 1 விட்டுறாங்க தம்பி. மாடு புடி மாடு. என்னைய தேடி வந்துருவேன். மாடு வெட்டி விடுறது.
வாங்கிக்க, செக்க வாங்கிக்க
உன் செக்க வாங்கிக்க.
தம்பி அருண்,
செக்கில என்ன ஆட்டு என்ன தேய்ச்சி கூட போட்டு விட்டு நம்மளை போட்டு கொள்றாங்க.
வர வர கூகுள் பே எல்லாம் போட மாட்டாங்க.
தேனி மாடு PK BRICS ஒரு தங்க காசு. மாடு வெட்டி விடுறது. ஒரு தங்க காயின்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெட்டி விடுறது. பிரேமானந்த் மற்றும் MMK கிரிமானியம் மிஸ்டர் பிளாக்.
தம்பி அந்த வீரரோட பேரை எஸ்பி சார் சொல்லிருங்க. அந்த வீரரின் பெயரை எஸ்பி சார் சொல்லிருங்க.
ஏய் உள்ளே நல்லா துடிக்கிறியா? துடிக்கியா? ஒரு தங்க காசு என்ன மாட்டுக்கு? ஆச்சரா ஆச்சரா சூப்பர். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசு. தங்கவேல் மாடியா?
கொண்டு வந்து இறக்கி சொல்லிட்டாங்க.
ஆறு மாடு பூசாரி மாடுப்பா.
பாத்துக்கங்க
ஒரு கார்பால் செட்டு.
அந்த விவிஐபி
துடிப்பியா? ஆத்தி மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் சங்கிலி கோயில் மாடு வெளிவிரட்டு சாம்பவன் மாடியா?
பாத்துங்க.
டேய் என்னடா மாசத்துல சந்தன செலவே கொள்ள காசு வரும் போயிருக்கடா. ஓட்டத்தை பத்தியா? வாங்கிக்க வாங்கி போ, பரிசு வாங்கிக்கிற போட. தேனி மாவட்டம் சிவலிங்க நாயக்கன்பட்டி சங்கம் யுகன் நவியால் அவர்கள் மாடு. மாட்டின் பேர் கருவா. மாட்டின் பேர் கருவா. டேய் டேய் போடா லூசு பேரு. கார்பா செட்டு கொடுத்துருவோம்.
மாடு பரிசு எல்லாம்
ஒரு போலர் சங்கம் சிவகார்த்தியின் தலைவர் மாடு ஒரு கார்பா செட்டு.
ஏய் அஞ்சே என்ன அப்படி பண்ற?
வீரர்கள் மாடு வருது,
ஏய்
வருது, வீரர்களே
மாடு வருது. எச்சரிக்கை.
Maadu திரும்பி வருது.
ஏ கதவை சாத்தியா.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
மதுரையோட அவனே அவர் மாடுபிடி வீரர் ஆடு முத்துப்பாண்டி மாடு ஒரு கார்பா செட்டு. ஏ மாடு
ஏய் Maadu வருது. ஏய் Maadu.
மதுரை மாடு அவனே வரும் போத்துராஜா Jallikattu பேரு முத்துப்பாண்டி மாடு ஒரு கிரைண்டர். சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. KNS groups Nandakumar நாயகன் குட்டுப்புலி மாடா ஒரு கார்பா செட்டு மாடு வெட்டி விட்டது. இலியா மாட்டா தம்பி நீ இழுப்பா. அவனை இழுத்துருச்சு. ஏ இலியா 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 அப்படியே இழுத்துட்டு போ. கயிறு லூஸ் விட்டு எடுத்துரு. கோவை தங்கவேல் மாடு ஒரு கான்பா செட்டு மாடு வெட்டி விட்டது. ஏ அவரை போக சொல்லுங்க. Super super super.
அப்படியே போயிருப்பா. மாட்டுக்காரங்களா முன்னாடி போயிருங்க.
தம்பி இந்த மாடு ஏ பிரைஸ் வாங்கினால போமா முன்னாடி.
கயிறு போடுங்க.
ஏ தம்பி,
மாடு வெட்டி விட்டது.
மாட்டுக்காரங்க கயிறு போடுங்கப்பா.
ஏ பிரைஸ் வாங்கினால முன்னாடி போ. ஏ தம்பி
சரி வாப்பா.
ஒரு கான்பா செட்டு மாடு வெட்டி விட்டது. சுற்றுலாத்துறை அமைப்பாளர் சார்பாக வந்த மாடு மணப்பாறை செவன் ஒரு அழகுமலை கோயில் மாடு ஒரு கார்பா செட்டு. கோவை.
அண்ணே சரவணனே, இந்த சுற்று வந்து இந்த சுற்றோட முடியுது.
அட மாடு போகுதுடா.
இதுக்கு அடுத்து வந்து கடைசி ஃபைனல் ரவுண்டு 3 மணிக்கு.
சரி சரி. சிவகங்கை செல்வன் மணக்குடி செயலாளர் அண்ணாதுரை சார்பாக எதுக்குடா விழுந்த மட்டமலாக்க காவல்காரன்பட்டி சிறு ஒட்டப்புலி கோயில் மாடா ஒரு கார்பாக் செட்டு.
ஆமா, 2:15க்கு அந்த ஒரு டீம், 3:15க்கு ஃபைனல் ரவுண்டு. Okay okay.
தெற்கு மாவட்டம் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் மாடு. எங்க மாடு?
அனில் சவால பிஆரின் அனில் சவால ஒருத்தர் ஓடிப்போ. ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. காவல்துறை உயர் அதிகாரி வழங்கும் சிறப்பு பரிசு. தொட்டுப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடி. சரியான ஆளு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். கொம்பு எஸ்பி சார் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு, ஒரு தங்க காசு. பிடிங்க, பிடிப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. தம்பி ஒரு ஆள் கட்டி. தம்பி மாட்டுக்காரரே சொல்றாரு, ஒரு ஆள் கட்டிக்க, ஒரு ஆள் கட்டி. ஆனா ஒரு ஆள் தான் கட்டணும். இருக்கா தம்பி? பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. மாட்டுக்காரரே சொல்லிட்டாரு, ஒரு ஆள் பிடி. தம்பி அருமை, பிடிடா, பிடி, ஒரு ஆள் பிடி, ஒவ்வொரு ஆளா பிடி, எத்தனை பேர் வேணாலும் பிடிச்சுக்க. இதான் மாட்டுக்காரரே சொல்லிட்டாரு, ஒவ்வொரு ஆளா கட்ட சொல்லிட்டாரு. இங்க பிடிச்சுக்க. சரியான ஆம்பளை பிடி, சரியான ஆம்பளை வாழை பிடிக்க கூடாது.
முடிச்சு பாரு, எஸ்பி சார் புடிச்சு பாரு.
தும்முல கடை எஸ்பி சார் மாடியாது, காவல்துறை மாடு. சட்டப்படி குத்தி போடா. காவல்துறை மாடு சட்டப்படி குத்தி போடா. பிடிச்சுக்க. என்னது? அருமை, அருமை, அருமை. சாரு சிறப்பு பரிசு தர்றாங்க காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி ஐயா. அழகுடா, அழகுடா, அருமைடா.
தம்பி, இந்த விவிஐபி காட்டுறது தயவு செஞ்சு முன்னாடி வாங்க, கிளியர் பண்ணுங்க.
அழகுடா.
மற்றவங்களும் பார்க்க வேண்டாமா?
இந்த ஒரு ஆள் பிடிச்ச மாடு வெட்டி விட்டுருது. எஸ்பி சாரா கொக்கா காவல்துறை மாடுடா. ஏய் காவல்துறை மாடு சும்மா லேசு இல்ல. ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான். சூப்பர் மாடு வெற்றி விட்டது. எஸ்பி சார் மாடியா, எஸ்பி ஐயா மாடு. காவல்துறை மாடுனா சட்டப்படி குத்தி விடும்டா, சட்டப்படி குத்தி விடா. தம்பி மாடு தம்பி ஐயாட்ட போய் காவல்துறை அதிகாரி போய் பரிசு வாங்கிக்க.
நம்ம மாட்டுக்காரர் வாங்கிக்கப்பா, எஸ்பி சார் வாங்கிக்க. மாட்டுக்காரர் சிறப்பு பரிசு வாங்கிக்க.
இந்த அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு வாங்கிக்க, வாங்கிக்கப்பா.
அங்க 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 அங்க.
காவல்துறை மாடு கொக்கா. மதுரை முனிச்சாலை பிஆர் Jallikattu பேரவை, மதுரை முனிச்சாலை பிஆர் Jallikattu பேரவை நாட்டினம் பாதுகாப்போம். இன்ஜினியர் அன்பு ஆனந்த் அருண் மாடு. மாட்டின் பேர் குரு குரு. ஒரு காட்பாஸ் செட்டு.
ஏடா பின்னாடி எதுக்கு பரிசு இல்லையா அப்படின்னாங்க. காமெடி வீடியோ போடுறாங்க. அணிலு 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 ஜிங் ஜிங்.
சூப்பர் சூப்பர் ஆறுமடா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. தொட்டுப்பார், தொட்டுப்பார். அங்கம் பொழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு என்று ஆடி வரும் காலை இதோ.
மதுரை முனிச்சாலை பிஆர் Jallikattu பேரவை நாட்டிலும் பாதுகாப்போம் இன்ஜினியர் அன்பானந்து அருண் மரம் மாட்டின் பேர் தொட்டப்பா. ஒரே ஆள் படி தம்பி. இந்த மாட்டிற்கு மாண்புமிகு ஐயா காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி ஐயா வழங்கும் சிறப்பு பரிசியா, சிறப்பு பரிசு ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. காவல்துறை உயர் அதிகாரி எஸ்பி ஐயா வழங்கும் ஒரு சிறப்பு பரிசியா. தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. மாட்டுக்காரரே சொல்றாரு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
இன்ஸ்டா பேஜ் பார்ப்பேன்.
தம்பி ஒரு ஆள் பிடிங்க, ஆள் இருக்கா? ஏய் பிடிக்கிறதுனா போங்க மாட்டுக்கிட்டா. மாடு வெட்டி விட்டுருப்பா, மாடு வெட்டி விட்டுருது.
தம்பி மாட்டுக்காரர் எஸ்பி சார் பிரைஸ் வாங்கிக்க, சிறப்பு பரிசு. தம்பி மாட்டுக்காரர் அங்க அங்க
தம்பி மாட்டுக்கார தம்பி ஐயாட்ட போய் எஸ்பி ஐயாட்ட வாங்கிக்கங்க.
சிறப்பு பரிசு கமிட்டிகிட்ட பிரைஸ் வாங்கிக்க, கமிட்டிகிட்ட.
என்னாச்சு? எங்கிட்ட கிட்டுமுட்டு கிட்டுமுட்டு சவுண்ட் கேக்குது. அரவிந்த் நினைவு மாடியா ஒரு கார்பாஸ் செட்டு. மாடு வெட்டி விட்டுறது.
அனுப்பிச்சு விடுங்க.
பட்டவன் பிச்சம்மான்
நிக்க விடாதீங்க,
வண்டி சாவி
சின்ன மாடியா, மாட்டின் பேர் சின்ன கருப்பு.
நிக்க விடாதப்பா, அனுப்பிச்சு விடுங்க.
சூப்பரா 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 அழகுடா மாடு சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது.
ரெண்டு வண்டி சாவி இருக்கு, ரெண்டு வண்டி சாவி இருக்கு. ஆராய்ந்து வந்து வாங்கிக்க.
ஒரு கார்பாஸ் செட்டு.
மத்தவங்களும் வரக்கு தயாரா இருக்கிறாங்க, குழந்தைகளா இருக்காங்க, அதனால கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க.
டாடா ஏஸ் பவுன்சர்ஸ்.
மதுரை மாவட்டம் பிபி குளம் காசி அன்பு தம்பி காளியா சரவணன் மாடு.
நம்ம வாலண்டியர்ஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க தயவு செஞ்சு.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது. அந்த கம அந்த ஓட்ட பிடிச்சுக்குங்க, மரம் ஓட்டு பிடிங்க. அது கேப்ல கெடா வெட்டிருச்சு. செவல மரம் கேப்ல கெடா வெட்டிருச்சு. மாடு மாடு தம்பம்பட்டி பால் சென்டர் சரவணன் படையப்பையா ஒரு காட்பா செட்டு. ஒரு ஆள் பிடி. கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது.
யார் எடுத்ததுக்கா?
அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டிஸ்குவாலி பண்ணி விட்டுருவாங்க. ஒரு ஆள் பிடி நண்பா. Super super super. அழகுடா அழகுடா. வாழை தூக்கிட்டு எப்படி போகிறார். மாடு வெட்டி விட்டுறது. நினைச்சு காரைக்குடி நினைச்சிட்டு திருச்சி மடம் காரைக்குடி அழகர் சந்தூர் மாடு. சூப்பர் சூப்பர் கார்பாக் செட்டு மாடு வெட்டி விட்டுறது. இந்த வார குண்டு தம்பி PKR Kumar மாடு ஒரு கார்பாக் செட்டு மாடு வெட்டி விட்டுறது. டிஎஸ்பி சௌமி மாடு வருது, ஓடிப்போ.
ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. தேனி மாவட்டம் PKR BRICS DSP Soumi மாடியா. தொட்டுப்பா தொட்டுப்பா. அட்டாங்கப்பா, அணுகுண்டு மாதிரி போகுதியா. Maadu வெற்றியோட தங்க காசு கொடுத்து. பேக்கரி செல்வம் சார்பாக வந்த Maadu மதுரை ஸ்ரீ மெய்யப்பா பைனான்ஸ் அப்பு மாடியா. வீரர்களே மாடா மாடா, ஆனா லூசுகளா. இந்தையா பெரிய மனுஷன் ஓரமா வச்சு போல.
ஹலோ எப்பா ஓரத்துல இருப்ப ஓட்ட வாக்குல விழுந்துரு.
ஆமா, அப்படியே முறைச்சுக்கிட்டு நிக்கிறது மாடியா. 1 லட்சம் பேத்துக்கு உயிரே துடிச்சிருச்சு. நீ பேசாம நின்ற எங்களுக்கு உசிரே போயிருச்சு. சேலம் மாவட்டம் வீர தமிழ்ச்சி தனிஷ்கா Maadu துருவத்தூர் Maadu வெற்றி பெற்றது. கௌதம் சார்பாக சேலத்து சிங்கம் சிட்டுக்குருவி
10,000 ரூபாய் செக் கொடுத்துருக்காருப்பா.
10,000 ரூபாய் செக்கு. தம்பி அது செல்லுமா நல்லா எங்களுக்கு தெரியாது சாமி, எங்க மேல பதிய போட்டுறாதீங்க.
ஆமா
அவன் கொடுக்குறா, நாங்க நம்பி கொடுக்குறோம். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீ வாட்டுக்கு ஆட்டி விட்டு போயிருவ, அவன் ஏன் என்னைய தேடி வந்துருவேன்.
ஆமாப்பா, வாங்கிக்க செக்க வாங்கிக்க தம்பி.
Maadu வெட்டி விடுறது. உன் செக்கை வாங்கிக்க, செக்கில் என்ன ஆட்டு என்னத்தையாச்சும் உன்னை போட்டு விட்டு நம்மளை போட்டு கொள்றாங்க.
அருண் வர வர கூகுள் பே எல்லாம் போட மாட்டாங்க.
தேனி மாவட்டம் PKR BRICS Soumi மாடியா, DSP Soumi Maadu தொட்டுப்பா. தேனி மாவட்டம் PKR BRICS. ஆறுமடா ஆறுமடா. கருப்பு Maadu முரட்டுத்தனமா போகுதியா. Maadu வெட்டி விடுறது. ஜெயசீலன் கண்டராத்திரமா கண்டராதித்தம் தொட்டுப்பா. அருமை அருமை, சூப்பர் சூப்பர். 1 2 விட்றா தம்பி 3. Maadu பிடி Maadu வா வா, நல்லா பிடிச்சாப்புல. Tamilnadu Jallikattu பேரவை மதுரை மாவட்டம் கணேஷ் அயில் Maadu. Tamilnadu Jallikattu பேரவை மதுரை மாவட்டம் மானகிரி கணேஷ் அகில் Maadu. ஒரு கார்பாஸ் செட்டு, ஒரு கார்பாஸ் செட்டு
சரண சரண்
சார்.
Ready sir.
Maadu வெட்டி விடுறது.
நிக்கிறீங்க பேரிகேடை விட்டு.
ஒரு தங்க காசு.
ஏன் அவ்வளவு பேர் நிக்கிறீங்க? பேருக்கடை ஓரத்துல நிக்கிறீங்க.
ஏப்பா மாட்டுக்காரங்க வெளியே போப்பா, எதுக்குப்பா அவ்வளவு பேர் நிக்கிறீங்க?
சூப்பர் சூப்பர். Maadu வெட்டி விடு, தங்க காசு வாங்கிட்டு போங்க.
தயவு செய்து போயிரு.
Maadu வெட்டி விடுறது தங்க காசு வாங்கிட்டு போங்க.
ஐயா வர போறாங்க சார், உள்ள போங்க சார். சார் உள்ள போங்க.
Super super super. Maadu வெட்டி விடுறது தங்க காசு வாங்கிக்க போ.
ஏன்னா செவல கலர்ண்ணா.
கல்லூத்து மந்தமிருகன் மாடியா. Super super. ஒரு கார் பாக்ஸ் அண்டா செட்டு, அண்டா செட்டு. Maadu பிடி மாடுவா. Super super super. கொலோசரா படையப்பேன். Maadu பிடி Maadu. உடையகுளம் அவர்கள் சார்பாக சேலத்து சிங்கம் KGF Maadu அண்டா செட்டு. விட்ரா தம்பி. Maadu பிடி Maadu வா.
உனக்கு தெரியாதா?
அணி அமைப்பாளர் என் ஜீவா ஒரு தங்க கயிறுப்பா.
நீ அந்த கமிட்டி வா.
அவர்களின் அன்பு ஒரு தங்க காசு. அவங்க விழா குழுவும் போட சொல்றாங்க. ஒரு தங்க கயிறுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெட்டி விடுறது கொடுத்தாச்சுனே.
யாரும்
மாடு வெட்டி விடுறது தம்பிட்டா காசு வாங்கிட்டு போ. ஏய், அணையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோவன் சார் வந்த மாடு சேலம் தொழில் விக்கி வீரப்பன் மாடியா. மாடு வெட்டி விடுறது ஒரு அண்டா செட்டு. ஆறு மடை ஆறு மடை அண்டா செட்டு. மாடு புடி மாடு அண்டா செட்டு கொடுத்து அடே அடே கொடுத்தாச்சு. அப்பப்ப சிப்பாய் படைத்தலைவன் மாட்டின் பெயர் பாண்டி. மதுரை பாண்டி கோயில் மாடியா. மதுரை பாண்டி கோயில் மாடு ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காசு. ஏடா பிடிச்சு கொடுத்த மாதிரி அந்த மாட்டை. மாடு பிடி மாடு. ஏப்பா மாடு இப்படியாடா வைப்பீங்க? நல்ல மாடு கெடுத்து ஒரு அண்டா செட்டு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் அண்டா செட்டு. மாடு வெற்றி பெற்றது. ஆறு மாடு ஆறு மாடா. ஐயா உள்ள போனா கட்டிடுவாங்களே தம்பி. உள்ள போனா கட்டினா செல்லம். சூப்பர் சூப்பர் விட்டுறாங்க தம்பி. இந்த புளியம்பட்டி ஓடி திருப்பி வந்துருச்சுடா. மாடு புடி மாடியா. கோவை காளப்பட்டி ரங்கநாதன் அவர்களின் காலை சூரியன் மாடு. தம்பி மாட்டு கயிறு முடியா.
வால்பாறை ஸ்டாலின் உங்க கூட வந்த ரமேஷ் வெயிட் பண்றாரு, ஸ்டேஜுக்கு பின்னால வெயிட் பண்றாரு. எங்க இருந்தாலும் உடனடியா வந்து அவர் கூட சேருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை காளப்பட்டி ரங்கநாதன் அவர்களின் ஓடி எவ்வளவு வருஷம் ஓடினான் பாத்தியா? பாதை தெரியாம இருக்கியா தம்பி? பச்சை சட்டை எச்சரிக்கையா இருக்கணும் தம்பி. மாடு கயிறு கயிறு போடியா. அண்ணே கயிறு போடுங்கண்ணே. அண்ணே கோச்சுக்கிறாம கயிறு போடுங்கண்ணே.
கவுரு போடுங்க தம்பி, மாடுங்க கவுரு போடுங்க. போடு.
ஐயா ஜஸ்ட் மிஸ். காளப்பட்டி ரங்கநாதன் மாடு. Super super super. ஒரு அண்டா செட்டு. மாடு புடி மாடு. சோழன் மாடியா. ரங்கநாதன் காலை சோழன் ஒரு அண்டா செட்டு. கோவை மாவட்டம் காளப்பட்டி ரங்கநாதன் காலை மாட்டின் பேர் சோழன்.
Super super super. Puliyampatti போய் வந்துட்டாயா. மாடு புடி மாடு.
அப்படியே கடைக்கு போறியா?
மதுரை மாவட்டம் PR பேரவை முத்துமாரி மாடு. மாட்டின் பேர் மாறன். ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு. பின்னால மாடியா பச்சை மணியனே. சூப்பர் சூப்பர் தம்பி.
மாடு வெற்றி சொல்லிடுவா.
விட்டுறாத. ரெண்டு சுத்து, ரெண்டு சுத்து விட்டுறாத. மூணு. மாடு புடி மாடுமா, மாடு புடி மாடுவா.
மாடு புடி மாடு.
சிவகங்கை சீமை இடம். பின்னால மாடு நிக்குதுடா தம்பி. ஓசியில ஓட்ட போட்டு ஐயா ஐயா மாடு வெற்றி விட்டுருப்பா. ஏண்டா மாடு நிக்கிற? சசிகுமாரின் கொடி வீரன் வருது, ஓடிப்போ. ஒரு மோட்டரியா, ஒரு மோட்டரு. Tamilnadu Jallikattu பேரவை நத்தவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் முழுப்போடி AN ராஜாமாரி சார்பாக காலை பேர் சசிகுமார் கொடி வீரன். அழகுடா அழகுடா, சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அந்த பையன் தான் கொடுங்க. எம் பிரசின் கல்லணை கிழக்கு மலை, கிழக்கு அழகுமலை கோயில் மாடா. ஒற்றை செந்தில் மாடியா. சுனாமி 2. அன்னைக்கு நல்ல பிரஸ் அமைச்சர் சார் வந்த மாடு. அமைச்சர் ஒரு தங்க காசியா. மாடு வெற்றி பெற்றது. சக்திவேல் அம்பலம் மாடு ஒரு அண்டா செட்டு. மாடு வெற்றி பெற்றது. ஏய் ராஜ்குமார், ராஜேஷ்குமார் வாடிவாசல் புகழ் நெல்சனின் கஜா. ஏய் மஞ்சள் இல்லாத மஞ்சள் கீழே போற. ஒரு அண்டா செட்டு. இல்லடா சுத்தி பொம்பளை பிள்ளைங்களா உட்காந்துருக்கு, மேல கண்ணில் படும்ல. விபூதி ஒரு தங்க காசு. டேய் ஒரு தங்க காசு.
ஒரு ஒதுக்கப்படாத.
அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விடுறது. தங்க காசு விட்டு விடுங்க தம்பி, அந்த பரிசு வாங்கிக்கங்க. ஏய் ஏய் ஏ பழனிங்க சுவாமிகள் துணையோடு முத்து பாப்பு சேர்வை நினைவாக ஒரு தங்க காசியா.
போட்டோம்.
மருது கார்த்திக் பிரவேசம். ஓல்டு மங்காமல மாட்டு பேரு. மாடு வெற்றி பெற்றது. அங்காரு சந்தோஷத்தை பாரு. சூப்பர் சூப்பர்.
ஏய் ஏய் ஓத்தல என்னடா டேய் வாடா.
மாடு வெற்றி பெற்றது. அண்டா செட்டு வாங்கிட்டு போ.
மூணாவது தடவை போறாங்க.
ஏர்போர்ட் ராஜேந்திரன் EB Periyasamy மாடு
ஏய் பரிசு 10,000 வாங்கிட்டு போயிருவேன் போலயே வண்டி வாடகைய.
ஒரு தங்க காசு. ஆச்சடா ஆச்சடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
எப்படி டோக்கன் இல்லாம ஏத்துறேன்?
திருச்சி மருதாண்ட குறிச்சி பைனால் செந்தில் மாடியா ஊர் காவலர் மாடு ஒரு அண்டா செட்டு. மாடு வெற்றி பெற்றது.
மூஞ்சியை மூடிட்டு போ.
தீமா செட்டுப்பா.
நம்மளுக்கு ஒரு டோக்கன் தர மாட்டியா?
ஒரு அண்டா செட்டு. எம்பி கார்த்திக் விருமாண்டி மாருதி நினைவாக வர்ற மாடு ஒரு அண்டா செட்டு.
10 டோக்கன்
பிடிச்சுக்க, பரிசு மாலை கொட்டுது. Super super super. மாடு புடி மாடு வா.
4 பேர் இருக்கு. பாடிகாடா
கோவை
மாட்டுக்கார பின்னாடி போ.
அவனை வெளியே ஏய் தம்பி, ஒரு பரிசு வேணுமா வேணாமா? டேய் ஊதா சட்டை. ஏய் நீங்க ரெண்டு பேரும் வெளியே போறீங்களா இல்லடா?
புல்லட்டி சட்டை அடி வேணுமா?
வெளியே போறீங்களா இல்லடா?
அண்டா ஹாட் பாக்ஸ் பட்டு சீலை.
அதை பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. அட சொல்ல விடுங்கண்ணே, ஏனே போட்டு சொல்லுங்கண்ணே. ஏதாவது ஒரு போர்ஸா போகும்போது உள்ள வந்து ஏதாவது சட்டிக்குள்ள நண்டை விட்டுற மாதிரி பண்ணுங்க. கிளுகிழப்பு அதெல்லாம் வராது. என் பேச்சே வராம போயிடும். ஒரு ஆள் தான். ஏய் மாட்டுல இருந்துகிட்டே பேசுவ. மாடு கொடுத்துருக்கு, மாடு வெட்டி விட்டுறது. ரெண்டு பேரும் விட்டியா மாடு வெட்டி விட்டுறது. சேலம் மாவட்டம் ரங்கனூர் மேல முடியப்பன் பாண்டி சின்ன தம்பி ஆட்ட நாயகன். மாட்டின் பேர் கடவுள் தம்பி.
கவரு திரும்பிட்ட.
Super super super. மாடு வெட்டி விட்டுறது. காயினியா மாண்புமிகு அமைச்சர் சார் செந்தில் பாலாஜி வழங்கும் ஒரு தங்க காயினி. அருமை அருமை. டேய் மாடு விட்டியா? மாடு வெட்டி விட்டுறது விடு.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
எஸ்ஐ ராஜேந்திர பிரசாத் கோவை அவர்கள் சார்பாக அந்த மாடு மட்டப்பாறை தங்கராசு மாடியா. மாட்டின் பேர் கருப்பு புல்லட்டு. ஒரு அண்டா செட்டு, ஒரு அண்டா செட்டு. மாடு வெட்டி விட்டுறது.
மாவட்ட கழக செயலாளர் வழங்கும்
அனுப்பானடி வீர தமிழச்சி நாகலட்சுமி எஸ்கே குட்டா. தம்பி 10 கிலோவில் ஒரு மாடு வருதுடா. டை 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 அதையும் பிடிக்கிறேன். அது ஒரு 12 கிலோ காரு. மாடு புடி மாடு. அண்டா செட்டு கொடுத்து
ஏய் கவுரு எங்க?
இந்த மாட்டுக்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் கஸ்தூரி.
ஏய் என்ன அறிவட்டவன்
டிஎஸ்பி தங்கராமன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எம்புடி எழுதி கொடுத்தா போங்கப்பா. மாட்டுக்காரர் சொல்றாரு. Super super super. மாடு வெட்டி விடுறது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு வழங்குவர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
எங்கிட்ட பின்னாடி மாடு அவுக்குறாங்க. ரெண்டு ரெண்டு பேரும் வந்துருச்சு.
உதயகுமார் வாட்சினே மாடு வெட்டி விடுறது.
இது
கவுன்சிலர் அவர்களின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மிளகனூர் கருப்பணசாமி கோயில் மாடியா கேஎஃப்சி கிளப் புடி மாடு. மாடு வெட்டி விடுறது. அண்டா செட்டு கொடுத்து. Super super super. மாடு புடி மாடு.
வர்ணனையாளர் தண்ணி கொடுங்க.
Super super. 6 shot 7 shot. Maadu Maadu. மாட்டின் பேர் மாறன். ஒரு அண்டா செட்டு. மாடு வெட்டி விடுறது. சாமி துணையோடு மதுரை மாவட்டம் ஆணையூர் மாடு. மாடு வெட்டி விடுறது.
மாவட்ட கழக செயலாளர் வழங்கும் ஒரு அண்டா செட்டு.
காரி குட்டை மாடு வெட்டி விடுறது.
அண்ணன் ஜமீனன்
அண்டா செட்டு கொடு. அண்ணன் மாவட்ட செயலர் சார்பாக ஒரு அண்டா செட்டு.
மாண்பு அமைச்சர் அவர்களின் சார்பாக கலந்து கொண்டிருக்கும் அனைத்து காளைகளுக்கும் மாவட்ட கழக செயலாளர் அவர்களின் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பார்வையாளர் உட்பட சுமார் 50,000 பேருக்கு மதிய உணவு தயார் செய்து வழங்கி கொண்டப்பட்டிருக்கிறது. அனைவரும் போய் உணவருந்திக் கொள்ளுமாறு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு இந்த மாட்டிற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் சார்பாக ஒரு அண்டா செட்டு. மாடு வெட்டி விடு. துரியானூர் ஆசிரியர் காலனி குணசேகரன் ஆனந்தகுமார் பால்கார். மாட்டின் பெயர் கஜா. மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் சார்பாக ஒரு அண்டா செட்டு. மாட்டின் பேர் கஜா. மாட்டுல இருந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்தாங்க. டேய் ஏன்டா அதை நான் பொதுக்குழு கூட்டமாடா விட்டுறா தம்பி. 1 2 3 அப்படியே நாட்டிக்கிட்டே போயிரு. மாடு பிடி மாட்டே உன மாடு பிடிக்கிற முட்டம். வேதா குரு ஸ்மார்ட் எரிச்சி PR groups சின்ன கொம்பன் 10,000 ரூபாய் பரிசு. எங்க காசு தம்பி? இதுல 10,000 ரூபாய் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இருக்கிறதா பணம் பிடிச்சுக்க. ஒரு அண்டா செட்டு 6 ஷாட்டு 7 ஷாட்டு. தம்பி இங்க வாங்க மாட்டுக்கார தம்பி. பகவதி அம்மன் கோயில் மாடு சண்டி கருப்பன் மாடியா. மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் வழங்கும் அண்டா செட்டு. மாடு வெட்டி விடுது
வெயிலோட விளையாடி வெயிலோட. நீங்க அப்புறம் காப்பி பண்ணிக்கான்னு போனேன்.
தம்பி. மர்ற புல்லட்டு சரியான கடப்போடு வருது.
சூப்பரா, சூப்பர், சூப்பர். அருமடா. விட்றா தம்பி, விட்றா. அருமை புடி, அருமை புடி. புடியாப்பட்டோட வந்துட்டான். மாடு புடி மாடுப்பா, மாடு புடி மாடு. போட்ட உடைச்ச டவுசர் கிழிஞ்சு வச்சு. தமிழருக்கு மானம் தாண்டா முக்கியம். அவனுக்கு வேற டவுசர் கொடுங்கடா. தம்பி வீரர்கள் எச்சரிக்கை இருங்க. டேய், டிக்கே மேல ஏத்துற லூசு பையல. தம்பி டிக்கே மேல ஏத்திக்கங்க. ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிட போறான். இந்த பேச்சு கடைசி மாடியா தம்பி. Maadu வெட்டி விடுறது. ஒரு அண்டா செட்டு. விட்றா தம்பி, விட்றாத தம்பி, விட்றாங்க தம்பி, விட்றா தம்பி. இன்னும் ஒரு சுத்து. மாடு புடி மாடுடா, மாடு புடி மாடு. கடைசி மாடு. இந்த பேச்சு கடைசி மாடு. வழக்கறிஞர் தான் போட்டுருக்கீங்களா? வழக்கறிஞர் விசுவாசி மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் சார்பாக ஒரு அண்டா செட்டு. மாடு வெற்றி பெற்றது. முடிச்சிருங்க. ஏப்பா இந்த பேச்சுல.